ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் அடை பாயாசம் எப்படி சுவையாக செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடை பாயசம் காய்ப்பதற்கு ஒரு சில்வர் பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணீரை எடுத்து கொதிக்க வைக்கணும். தண்ணீர் நன்றாக கொதித்த உடனே அரை கப் சவ்வரிசியை எடுத்து நன்றாக 2-3 வாட்டி கழுவி கொதிக்கிற தண்ணீரில் போட வேண்டும்.
அப்புறமா வேறொரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணீரை வச்சு தண்ணீர் கொதித்த உடனே ஒரு 1/4 கிலோ அடையை எடுத்து 2-3 வாட்டி நன்றாக கழுவி தண்ணீரில் வேக வைக்கணும். ஜவ்வரிசி நன்றாக கொதிக்க தொடங்கியவுடன் அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். அடுத்து மூடியை திறக்கக்கூடாது.
அதை நம்ம மூடி வைக்கும்போது அது தானாகவே வெந்துடும்.
அப்புறமா அரை மூடி தேங்காயை துருவி தேங்காய் பால் கட்டியாக ஒரு முறை, அடுத்தது ரெண்டாவது பால் அப்படின்னு 2 தடவை எடுத்து வச்சுருக்கணும்.
மிக்சி ஜாரில் தேங்காய் பால் எடுத்தால் நல்ல கட்டியாக வரும், கை கொண்டு பிசைவதை விட. மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு தேங்காய் பால் எடுக்கணும்.
முதல் பால் ஃபில்டர் பண்ணி எடுத்துடணும். ரெண்டாவது பாலை ஃபில்டர் பண்ணி எடுத்துடணும்.
அடை நன்றாக வெந்த பிறகு அந்த அடையை பச்சை தண்ணியில் 4-5 வாட்டி நன்றாக கழுவணும். ஏன்னா அதில் உள்ள காரல் தன்மையெல்லாம் போகக்காகும். காரல் தன்மை போனால் பாயசம் இன்னும் ருசியாக இருக்கும். பச்சை தண்ணியில் நன்றாக கழுவணும்.
முதல்ல நல்லா சூடாக இல்லை இருக்கும், அதனால் ஸ்பூன் வச்சு கிண்டி கழுவணும். அதுக்கப்புறமா தண்ணி விட்டு கழுவும்போது கை போட்டு பிசைஞ்சு கழுவணும். இப்போ சூடெல்லாம் போயிட்டு கை கொண்டு 2 வாட்டி நல்லா பச்சை தண்ணி விட்டு கழுவணும்.
4-5 ஏலக்காயை இடிகல்லில் போட்டு இடித்து தனியாக எடுத்து வச்சு கொள்ளணும்.
இந்த அளவு பெரிய 2 துண்டு வெல்லத்தை எடுத்து இடிகல்லில் போட்டு இடித்து எடுத்துக்கொள்ளணும்.
அடுப்பை மீண்டும் பற்ற வச்சு கழுவிய அடையில் நம்ம காய்ச்சி வச்சுள்ள சவ்வரிசியை ஊற்ற வேண்டும்.
அடுத்து எடுத்து வைத்துள்ள முதல் தேங்காய் பாலை விட வேண்டும்.
தீயை மிதமாக வைத்து எல்லாவற்றையும் ஒரு கிளறு கிளறி கொதிக்க வைக்க வேண்டும். ஒரு பாத்திரத்தில் 3/4 கப்பு தண்ணீர் வைத்து தண்ணீரை கொதிக்க வைத்து அதில் பொடித்து வைத்துள்ள வெல்லத்தை சேர்த்து கரைக்கவும்.
வெல்லம் கரைந்தவுடன் அதை ஃபில்டர் பண்ணி இந்த அடையில் ஊற்ற வேண்டும். அதை கொதிக்க விட வேண்டும்.
பாயாசம் நன்கு கட்டியாக இருந்தால் ரெண்டாவது பாலை ஊற்ற வேண்டும், அல்லாவிட்டால் ஊற்ற வேண்டாம். இனிப்பை சரிபார்த்து கொள்ளவும். தேவைப்பட்டால் கொஞ்சம் கூட வெல்லத்தை பொடித்து சேர்த்து கொள்ளவும்.
அடுத்து ஒரு சிறிய துண்டு தேங்காயை பொடி பொடியாக நறுக்கி கொள்ள வேண்டும். 10-15 முந்திரி பருப்பையும் எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் கிஸ்மிஸ் பழத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அடுத்து ஒரு கடாயை அடுப்பில் வைத்து 3 ஸ்பூன் நெய் விட வேண்டும். நெய் காய்ந்ததும் தேங்காய் துண்டுகளை போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கொள்ளவும்.
தேங்காய் பொரிந்தவுடன் அதை பாயசத்தில் கொட்டவும். அடுத்து முந்திரி பருப்பை போட்டு வறுக்கவும். முந்திரி பருப்பை பாயசத்தில் கொட்டவும். அப்புறமாக கிஸ்மிஸை பொரிக்கவும். நெய்யோடு சேர்த்து கிஸ்மிஸை தட்டவும். கடைசியாக ஏலக்காய் தூளை தூவவும்.
இப்போது சுவையான அடை பாயசம் தயார். நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.